ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பிரதோஷ கால தத்துவத்தை பற்றி மிகவும் அற்புதமாக நமக்கு அருளுகின்றார். பிரதோஷ காலம் சூரிய அஸ்தமனத்தோடு ஆரம்பிக்கிறது. இது பரமேஸ்வரனை தியானம் செய்வதற்கு தகுந்த காலம் ஆகும். அதாவது ஈஸ்வரன் தன்வசப்படுத்திக் கொள்ளும் இக்காலம் மிகவும் விசேஷமாகும். மனம் ஈஸ்வரனிடம் ஒடுங்க அதுவே நல்ல நேரம். பகலின் முடிவு, சந்தியா காலத்தின் ஆரம்பம். சிருஷ்டி முடிவு பெற்று தனது ஸ்வரூபத்தில் அடக்கிக் கொள்ளும் நேரம். பிரதோஷ காலத்தில் ஈஸ்வரன் எல்லாவற்றையும் தன்னுடன் அடக்கிக் கொள்வதால் வேறொரு வஸ்து இல்லாத நேரமாக இது அமையும். உதயத்தில் சிருஷ்டியும் பிரதோஷ காலத்தில் சம்ஹாரமும் நடக்கின்றன. ராத்திரியின் ஆரம்பத்தைத்தான் பிரதோஷ காலம் என்கிறோம். அதனால்தான் இரவு நித்திய பிரளய காலமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இரவில் பட்சிகள், விலங்குகள் ஒடுங்கிக் கொள்கின்றன. குழந்தைகள் கூட தம் விளையாட்டை முடித்துக் கொண்டு வீட்டுக்குள் ஒடுங்கிக் கொள்கின்றனர். அந்த காலம்தான் சித்தத்தை ஏகாந்தமாக லயிப்பதற்கு தகுந்த காலம். பிரதோஷ வேளைகளில் பரமேஸ்வரன் உலக சக்தி முழுவதையும் தன்வசம் ஒடுக்கிக் கொண்டு நடராஜராக நர்த்தனம் செய்யும் வேளையில் அனைத்தும் அவரிடத்தில் லயித்து விடுகிறது. அப்போது சஞ்சாரம் செய்யும் பூத பிசாசுகள் கூட அந்த நர்த்தனத்தில் லயித்து யாருக்கும் உபத்திரத்தை கொடுக்காது. அது கண்கட்டி வித்தை போல நடக்கிறது. கூத்தாடி யாருடைய கண்களையும் கட்டுவதில்லை. ஆனால் பார்த்து கொண்டிருக்கும் போதே நம் மனசையும் கண்களையும் வேறொன்றில் ஆகர்ஷித்து விட்டு தான் நினைத்ததை செய்து விடுகிறான்.